ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம Mubujeen Galleryயில் ஒரு vlog தான் சிஸ் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, இன்றைக்கி நம்ம பாப்பா ஸ்கூலில் வந்துட்டு பேரண்ட்ஸோடு இருக்கிற மாதிரி பாப்பாவும் இருக்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோ வந்து டைரியில் ஒட்டணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. சரி, அதுக்கு தான் நம்ம ஃபோட்டோ கடைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி ரெடியாகி கிளம்பிட்டோம். அதை தான் இப்போ நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் டெய்லி வீடியோ அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் டெய்லி பார்த்து என்ஜாய் பண்ணலாம். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபோட்டோ கடை வந்துருச்சு. இப்போ நாங்கள் வந்து வாங்க இப்போ மேலே போகலாம் ஸ்டெப்பில் ஏறி. இப்போ நாங்கள் வந்திருக்க கடை நேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ஜெயம். நாங்கள் வந்து மணப்பாறையில் இருக்கோம். இது அப்படியே மாரியம்மன் கோயிலுக்கு அப்படியே பின்னாடி இருக்குது இந்த கடை. இப்போ ஃபோட்டோலாம் எடுத்துட்டு வரலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஃபோட்டோலாம் எடுத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாப்பா வந்து வாமா கொஞ்ச நேரம் வெளியில் வந்து வேடிக்கை பார்க்கலாம் அப்படின்னு சொன்னால், அதனால் நாங்கள் வெளியே வந்து கொஞ்ச நேரம் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம். அவங்க ஃபோட்டோலாம் வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் கொஞ்ச நேரம் வேடிக்கை பார்த்துட்டு அப்படியே நின்றுட்டே இருந்தோம். பஸ்ஸு லாரி இதெல்லாம் வந்துகிட்டே இருந்துச்சு. அதெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டே இருந்துட்டு அப்புறம் திரும்பவும் நாங்கள் உள்ளுக்கு போய் கொஞ்சம் நேரம் உக்காந்து அந்த ஃபோட்டோ கடைக்கு பக்கத்தில் ஒரு துணி கடை இருந்துச்சு. அந்த துணி கடையில் பொம்மை இருந்துச்சு. அந்த பொம்மை அழகாக இருக்குமா, என்னைய போட்டோ எடுமா அப்படின்னு சொல்லியிருந்தா. அப்புறம் போட்டோ எடுத்துகிட்டு அப்புறம் நான் ஒழுங்காக போயிட்டு இருந்தோம். இன்னும் ரெடி ஆகலை, ரெடி பண்ணிகிட்டே இருந்தாங்க. அப்புறம் திரும்ப வெயிட் பண்ணோம், கொஞ்ச நேரம் உட்காந்தே இருந்தோம். ஃபோட்டோ ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ், கையில் கொடுத்துட்டாங்க. அப்புறம் நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோம். அப்புறம் ஒரு ஜெராக்ஸ் எடுக்க வேண்டி இருந்துச்சு. அப்புறம் அவங்க அத்தை போயிட்டார், எங்களை விட்டுட்டு. அப்புறம் கொஞ்ச நேரம் அங்கே நின்றுட்டே இருந்தோம். பாப்பா கொஞ்ச நேரம் விளாண்டுட்டு இருந்தா, ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தோம். அப்படி ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. அப்புறம் நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ்.
நைட்டு சாப்பாடு வந்து ஹோட்டல்லையே வாங்கிட்டு போயிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். போய் அங்கே செய்ய முடியாதுல்ல, லேட்டாயிரும். தம்பியை வேறு வீட்டில் விட்டுட்டு வந்திருந்தோம். அப்புறம் செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டு பார்சல் கட்டிட்டு வீட்டுக்கு போயிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீட்டுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோ உங்கள் எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாத்துக்கும் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய் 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 பாய்.